ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் தமிழ்நாடு வர்றதுக்கு பத்திரமா வாங்க, சேஃபாக வாங்கன்ட்டு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்களுமே பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம். அப்புறம் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. என்னால் திரு நான் வந்துட்டு உடனேக்கு உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். இருந்தாலும் திரும்ப அதே கொஸ்டின் கேட்கும்போது நம்ம வந்துட்டு சொல்லிக்கலாம்ல, சொல்லிக்கிறேன். என்ன கொஸ்டின்னா, நீங்கள் வந்துட்டு எப்போ ரிட்டன் தான் ஒரிசா வருவீங்க அப்படின்னு கே நான் வந்துட்டு எப்போ இப்போ தான் வந்து ஒரு மூணு நாள் ஆகுது. இதோட மூணாவது நாள். எப்போ போவேன்னு சொல்ல முடியாது. நான் எதுக்கு வந்தேன்னா, ஒரு ரெண்டு விஷயத்துக்காக நான் வந்துட்டு தமிழ்நாடு வந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்துட்டு பூவாவுக்கு வந்துட்டு முடி ரொம்ப வளர்ந்துருச்சு, பூவாவுக்கு மொட்டை போடணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்கள், என்னோடய முகத்தில் பார்த்தீங்களா ஒரு மரு வந்துட்டு வளர்ந்துட்டே வருதுங்க. அது என்னன்னு எனக்கு தெரியலை. இப்போ தான் ஒரு ரெண்டு மாதமாக, ரெண்டு மாதம் கூட இல்லைங்க, ஒரு மாதம் ஒரு மாதம் தான் இருக்குது. நான் ஒடிசாவில் இருக்கும்போது தான். அப்படியே என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்துச்சின்னா தெரிஞ்சிருக்கும், மூஞ்சில் வந்துட்டு இந்த மாதிரி மரு இல்லை. ஆனால் இப்போ வந்துட்டு இது வந்து வளர்ந்துக்கிட்டே வருதுங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. எனக்கு ஏன்னா இந்த புள்ளி மாதிரி தான் இருந்துச்சான்னு எனக்கு தெரியலை. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிட்டு தொட முடியாமல் இருந்துச்சு. நானும் பருவு தான் நினச்சிட்டு நானும் கிள்ளி கிள்ளிக்கிட்டே இருந்தேன். அது வந்து பருவ மாதிரி தெரியலைங்க, அப்படியே மருவாக மாறிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா தெரியுதா எனக்குங்க, வளர்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. மரு முகத்துலலாம் வளர்ந்தா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதை நம்ம ஒன்றுமே பண் பண்ண முடியாது. கட் பண்ணால் கூட முகம் ஃபுல்லாக வந்துடும். அதுக்கு ஏதாவது நம்ம வந்துட்டு பண்ணுனா தான் ஆகும். அதுக்காகவே நான் வந்துட்டு தமிழ்நாடு, இது ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்தேன். இதுக்கு ஏதாவது நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஆனால் உண்மையில் நான் வந்துட்டு பார்லரில் இருக்கும்போது மரு வந்துட்டு ஒரு மரு எடுக்கிறது வந்து ஐம்பது ரூபாங்க. ஆனால் வந்துட்டு எடுத்த உ அது கரண்டில் வச்சு தான் எடுப்பாங்க அந்த மருவை. ஆனால் வந்துட்டு அது திரும்ப சொன்னாங்க, திரும்ப வருது அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் எடுத்ததில்லை, நான் எடுத்து விட்டுருக்குறேன். நம்ம பார்லரில் போயிட்டு இதை நம்ம வந்துட்டு பண்ணுனாலும் திரும்ப வருமா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு எனக்கு சொல்லுங்கள். நமக்கு ஏதாவது ஒரு கை வைத்தியம் பார்க்கணும். அதுவும் மருவை வந்துட்டு சீக்கிரமாகவே குணப்படுத்தவே முடியாதுங்க. என்ன கேட்டால் உண்மையில் ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாகுதுன்னா இந்த மரு இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது. எனக்கு இது இப்படியே இருந்துட்டால் கூட எனக்கு போதும். இன்னுமே பெருசாக வந்துச்சுன்னா தான் மனசு கஷ்டமாகும். அப்புறம் இன்னொரு காரணமாகவும் இருக்குது. எப்படின்னா வந்துட்டு ஸ்வைன் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு அவங்களால வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து எட்டு மணி நேரம் தான் வேலை பார்த்தாங்க. இப்போ வந்துட்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அவங்களால வேலை பார்த்துட்டு வர முடியலை. வீட்டு வேலைன்னா நம்ம ட்ரெஸ் துவைக்கணும், பாத்திரம் அலசணும், வீடு பெருக்கணும், அந்த மாதிரி வேலை, சாப்பாடு செஞ்சு வேலைக்கு வேறு போய்க்கணும். கண்டிப்பாக முடியவே முடியாது. பன்னெண்டு மணி நேரம் வேலைன்னா பன்னெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு. இந்த ரெஸ்ட்டு பன்னெண்டு மணி நேரத்தில் பாதி நேரம் தூக்கம், பாதி நேரத்தில் நம்ம வேலை வீட்டு வேலை பார்க்குறது இருந்தால் கண்டிப்பாக முடியாது. அது ஒரு காரணத்துக்காக தான் சுயன் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க இங்கே. அப்புறம் வந்துட்டு இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டாங்கன்னா, கணவருக்கு வந்துட்டு என்ன வேலை பார்த்துட்ருக்காங்க, எவ்வளோ சம்பளம்னு கேட்டாங்க. அதுவுமே நான் சொல்லியிருப்பேன். திரும்பவும் அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர். என்ன மிஷின் ஆப்ரேட்டர் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஃபேப்ரிக் இருக்குல்ல, ஃபேப்ரிக்கை வந்துட்டு மிஷினில் கொடுத்து தான் வந்துட்டு டைஸ் இந்த கலர் பண்ணுவாங்கள்ல. இது வந்துட்டு க ஒரு பிளாக் கலராக இருக்கிறது வந்து ஒயிட் கலரில் வரும் அந்த ஃபேப்ரிக். அதை வந்துட்டு மிஷினில் கொடுத்து கலர் பண்ணணும். அதுதான் அந்த ஒரு வேலையை தான் பார்த்துட்ருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அவங்க இன்னும் வேலை பார்க்குறது வந்துட்டு நானும் போய் பார்க்கல. எனக்கு தெரிஞ்ச இதுதான் சொன்னாங்க, அதுதான் நான் சொல்கிறேன். அப்புறம் எவ்வளோ சம்பளம்னு கேட்டாங்க. சம்பளம் வந்துட்டு ஃபஸ்ட்டு இருபத்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சி முப்பது இதுக்குள்ளே வாங்குவாங்க. இவ்வளோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பார்க்குறாங்க, ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் பார்க்குறாங்க. பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தா கொஞ்சம் அதிகமாக வரும், எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா கொஞ்சம் கம்மியாக வரும். அதனால் நான் வந்துட்டு ஸ்டார்டிங் சேல்ரி பார்த்து சொன்னாங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் நான் சொல்லலாம். இருபத்தஞ்சி இருபது முப்பது இதுக்குள்ளே வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போகலன்னு கேட்டாங்க. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு தான் நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணோம். ஏன்னா மொட்டை போடுறதுக்காக டேரெக்டாக நம்ம அம்மா வீட்டுக்கு தான் போயாகணும்னு நினச்சேன். ஏன்னா கார்த்திகை மாதம் முடியறதுக்குன்னு ஒரு ரெண்டு நாள் தான் இருந்துச்சு எனக்கு. அம்மாவுமே சொன்னாங்க, இப்படி அவசர அவசரம்னு வர வேணாம், பொறுமையாக நம்ம அடுத்த மாதம் போக மொட்டை போட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா சுயனுமே சொன்னாங்க, நான் வேலைக்கு போகணும், அம்மா வீட்டுக்கு போனேன்னா எப்படியுமே ஒரு நாள் திரும்பி நீ வர முடியாது, நீ வந்துட்டு எப்படியுமே அங்கே ஒரு ஒரு வாரம் இருப்ப, பத்து நாள் இருப்ப, அதனால் நானும் இருக்க முடியாது உங்கள் அம்மா வீட்டில், நான் வேலைக்கு போகணுன்னாங்க. சரி, எல்லாம் பொறுமையாக நம்ம வந்துட்டு போக மொட்டை போட்டுக்கலாம் தை மாதத்துலன்னு சொன்னாங்க. சரி, தை மாதத்துல தான் மொட்டை போட்டுக்கலாம், மார்கழி மாதத்துல என்ன போட மாட்டாங்க, தை மாதத்துல போட்டுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இங்கே ஒரு அம்மா, நான் நேற்று ஒரு கடைக்கு போயிருந்தேன், இங்கே ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி சொல்லியிருந்தேன் பூவாவுக்கு வந்துட்டு மொட்டை போடணும் அப்படின்னு. இல்லை, தை மாதத்துல வந்து தலைச்சம்பிள்ளைக்கு மொட்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று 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 சொல்லவுமே எனக்கு வந்துட்டு பூவாவுக்கு மொட்டை போட்டதில் ஒரே தடங்கலாகுதுங்க. நம்ம முருகன் கோயிலுக்கு தான் நம்ம மொட்டை போட போகிறோம். எங்கள் ஊர் எங்கள் ஊர் முருகன் கோயிலுக்கு தான் நான் வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு எனக்கு வந்து வேண்டியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம மொட்டை போட போகிறோம் பூவாவுக்கு. தை மாதமும் போடுறதா என்னென்னு தெரியல. பூவா முழிச்சிட்டான், பூவா முடிச்சிட்டான். பூவா இங்கே வந்து தூங்குற டைமெல்லாம் மாறி போச்சுங்க.
Hmm. Hmm. Okay.
ஆ
Okay. Hi.
Hi பாருங்க, ஹாய் சொல்கிறா பாருங்களேன். அசுனு
Follow.
ஒரு ஹாய் சொல்லிட்டு போ.
Kedua.
Hi. இந்த இவ பாருங்க, பூவாவோட விளையாடுவா.
Kedam. Hey, Didi. Kuku bukila.
நாய் குலைக்கிறாங்க, அதுக்கு சொல்லிட்டு போகிறேன். அவன் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாளா, இவன் வந்துட்டு ஒரே அழுகு. இவனுக்கு நான் கொடுக்கறது இல்லைங்க, சளி பிடிச்சிருக்கு.
Mama.
ம் நாய் குலைக்குதாம்மா. இப்போ அழுதுட்டான், தூங்கி எழுந்திரிச்சுக்கிறேன். கூ கூ கூ.
Are, are.
ம் இங்கே வந்து விளையாடுவா பாப்பா.
Aku kenal ke dia?
பக்கத்து வீ பக்கத்து ரூமில் தான் இருக்கிறாங்க இவங்க. அம்மா வீட்டுக்கு போகலையான்னு கேட்டிருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு போகணும். எப்போன்னா இன்னும் ஒரு பத்து நாள் தான் இங்கே இருப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் நியூ இயர் வருது, அப்புறம் கிறிஸ்மஸ் வருது, ரெண்டு இது வருதா. அதனால் நான் வந்துட்டு ரெண்டுக்குமே நாம் அம்மா வீட்டில் அம்மா வீட்டில் தான் இருப்பேன். கிறிஸ்மஸ் வர்றதுனால கிறிஸ்மஸ்க்கு வந்துட்டு அக்கா வீட்டுக்கு போயிடுவேன் நான். இருபத்தஞ்சாந்தேதி கிறிஸ்மஸ்னால் நாங்கள் இங்கே வந்துட்டு ஒரு இருபத்தி நாலாந்தேதி சாரி இருபத்தி ஆமாம் இருபத்தஞ்சாந்தேதி கிறிஸ்மஸ்னால் நாங்கள் இருபத்தி நாலாந்தேதி நாங்கள் கிளம்பிடுவோம். இங்கே கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாள்னு சொல்ல முடியாது. அங்கே கொஞ்ச நாளைக்கு, இங்கே கொஞ்ச நாளைக்கு, இப்படி தான் நான் வந்துட்டு மாறி மாறி இருக்க போகிறேன். இரு, என்னம்மா தண்ணியா? ம் எல்லாத்துக்குமே பயப்படுறாங்க. சாப்பிட்றதுக்கு பயமாக இருக்குது. ரொம்ப பயப்படுறாங்க சாப்பிட்றதுக்கு. ம் நேற்று வந்துட்டு என்னால் பேச முடியலைங்க, சாரி மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி மறுநாள் நான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். நேற்று நான் முடிக்கவே இல்லை வீடியோவை. பூவா அழுதுகிட்டே இருந்தான். பூவா வந்துட்டு முன்னாடி மாதிரி விளையாட மாட்டேங்கிறான். அவனுக்கு வந்துட்டு வீட்டு ஞாபகம் வந்துருச்சு. ஒடிசாவில் வந்துட்டு பப்பா, அம்மா, அண்ணி எல்லார் ஞாபகமும் வந்துருச்சு. கேட்டுக்கிட்டு இருக்கிறான். உண்மையில் அவங்க மறக்கலை யாரையுமே. கமெண்ட் கூட நம்ம சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அண்ணி பூவா வந்துட்டு என்ன சொல்கிறான், அவங்களெல்லாம் பற்றி கேட்குறானா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. உண்மையிலே அவன் வந்துட்டு கேட்குறான்னா அவன் ஞாபகம் வருது, சொல்ல கிடையாது, ஞாபகம் வருது அவனுக்கு. ஒரு அங்கே வந்துட்டு ஃப்ரீயாக விளாண்டான், பிள்ளைங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு பிள்ளைங்க யாருமே இல்லையா, ஃப்ரீயாக இருக்க ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது அவனுக்கு. அதனால் நான் தான் அவங்க கூட வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கிறேன். ஸ்வயனுமே வேலைக்கு போயிடுறாங்க. அதனால் யாராவது ஒரு கூட அவங்க கூட இருந்தாகணும். அதனால தான் என்னால் தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியலை. நிறைய வீட்டு வேலை வேறு நிறைய இருக்குதுங்க. வந்ததுலேருந்தே எனக்கு கொஞ்சம் கூட ஒரு ரெஸ்ட்டே கிடையாது. எனக்கு வீடு வந்துட்டு நம்ம அவ்வளோ நீட்டாக வச்சுட்டு போகிறோம், ஆனால் வந்து பார்த்தா வே வீடு வே வேறு ஒரு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு பொண்ணு இருக்கிறதுக்கும் ஒரு ஆணு குடும்பம் பண்ணுறதுக்கும் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆம்பளை குடும்பம் பண்ணனா குடும்பம் வீடு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். வந்து பார்த்தா அவ்வளோதான் மயக்கமாயிட்டேன் உண்மையில். எப்போ நம்ம வந்துட்டு அது பொங்கல் டைம் வேறு வருதா, நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போயே நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும் பொங்கலுக்கெல்லாம். அதனால தான் நான் வந்துட்டு இப்போவே ஃபுல்லாக இந்த ரூம் அந்த ரூமெல்லாம் ஒட்டடை எல்லாம் இருந்துச்சு, ஒட்டடை அடித்து ட்ரெஸ்ஸு நிறைய ட்ரெஸ்ஸுங்க.
எல்லா ட்ரெஸ்ஸுமே துவைச்சி போட்டு, வெயில் வேறு கம்மியாக இருக்குது, மழை வர மாதிரி இருந்துச்சு. அதை நம்ம காய வச்சு எடுக்கிறது காய வச்சு எடுக்கிறது இந்த மாதிரி எனக்கு ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் பூவா பார்க்குறது, சமைச்சு கொடுக்குறது, அவங்களுக்குமே வேலைக்கு போயிடுறாங்க. அவங்களுக்குமே வந்துட்டு இங்கே கேண்டீனில் சாப்பிட மாட்டாங்க. ஏன் சாப்பிட மாட்டாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடு பிடிக்கிறது கிடையாதுங்க. என்ன தான் நம்ம செஞ்சாலும் இந்த ஒடிசா சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. நானுமே எனக்குமே நான் விருப்பப்படுற மாதிரி என்னால் சமைச்சு சாப்பிட முடிய மாட்டேங்குது. அவங்க சொல்லுவாங்க, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ சமைச்சு சாப்பிடு அப்படிம்பாங்க. எனக்கு எனக்கு அந்த மாதிரி தோண மாட்டேங்குது. ஒரு ஆளுக்காக நம்ம எப்படி செஞ்சு சாப்பிட்றது? ஸ்பெயினுமே சாப்பிட்ருந்தாக்க நானுமே சாப்பிடுவேன். அதனால் அவங்க என்ன சமை சமைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுமாரி நான் செஞ்சு கொடுப்பேன். அதை நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, முடிஞ்சால் நான் வந்துட்டு ட்ரை பண்ணுறேன் வீடியோ போடுறதுக்கு. அதனால தான் நேற்று கூட பாருங்கள், நேற்று நான் வீடியோ எடுக்கலான்ட்டு நான் எடுத்தேன். அதுக்குள்ளே பூ ஆளு தான் வீடியோ எடுக்க விடலை என்ன. அதனால தான் இன்றைக்கி நான் வந்துட்டு முடிக்கவே இல்லை வீடியோவை. அதனால தான் இன்றைக்கி நான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். அப்போவே பாருங்கள், இப்போ தூங்கிட்டு தான் இருக்கிறான். அந்த சரி ஓகே, அடுத்து நம்ம சிஸ்டர் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருந்து சாரி ஒடிசாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வர செலவு என்னன்னு கேட்டிருந்தாங்க. செலவு வந்துட்டு நான் சுயன்கிட்ட கேட்டேன் நேற்று. அவங்க சொன்னாங்க என்ன டோட்டலாக பண்ணலாம், டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் செலவாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ட்ரெயின் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுன்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோன்னு சொல்லியிருப்பேன். ஒரு ஆளுக்கு மூணு சம்திங் வந்துச்சான். அது மாதிரி தான் நம்ம தற்கால போட்டதுனால, அதுவும் இல்லாமல் நம்ம ஏசி புக் பண்ணிட்டோம், அதனால் அதில் கொஞ்சம் காசு அதிகமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஒடிசாவில் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் போனோமா, அதுக்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு நூறுரூபா டிக்கெட்டு, பஸ் பஸ் பேர் இரநூறுபா அது. அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரெயினில் சாப்பாடு செலவுங்கெல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. எல்லாமே டபுள் சார்ஜு தாங்க. இப்போ வந்துட்டு எந்த சாப்பாடு எல்லாமே அதிகமாக தான் எங்களுக்கு காசு அதிகமாக போனது சாப்பாட்டு இதில் தான் அதிகமாக போனது. ஒரு சாப்பாடு எவ்வளோன்னு தெரியல, அவங்க அவங்க தான் வாங்கினாங்க. ஆனால் வந்துட்டு ஒரு பிரியாணி ஒரு சாப்பாடும் ஐநூற்றி இருபது ஐநூற்றி இருபது ரூபா கொடுத்தாங்க. அதில் எது அதிகம்னு தெரியல பாருங்கள். ஒரு சாப்பாடு ஒரு பிரியாணி நம்ம ஊரில் எவ்வளோன்னு எனக்கு இன்னுமே தெரியலை. அது வந்து ஐநூற்றி இருபது ரூபாங்க. அதேமாதிரி நாங்கள் ரெண்டு நாளும் சாப்பிட்டோம். அந்த மாதிரி என்ன ரெண்டு நாள் பிரியாணி சா ஒரு நாள் தான் பிரியாணி சாப்பிட்டோம், ரெண்டு நாள் சாப்பாடு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் அந்த மாதிரி இட்லி, அப்புறம் வந்துட்டு உப்புமா எல்லாமே அதிகம். ஒரு இட்லி வந்து இருபத்தஞ்சு ரூபாங்க. ஒரு இட்லி இருபத்தஞ்சு ரூபா ஒரு இட்லி. அது மாதிரி உப்புமா சரி, ஒரு ஒரு சப்பாத்தி வாங்கினோம், ஒரு சப்பாத்தி முப்பது ரூபா அந்த மாதிரி. அப்புறம் காஃபி டீ, ஒரு காஃபி முப்பது ரூபா, டீ இருபது ரூபா, பிஸ்கட் பத்து ரூபா பிஸ்கட் வந்துட்டு இருபது ரூபா, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு சுடுதண்ணி வாங்கணும்னா ஒரு இவ்வளோ தான் ஒரு கப்பு சுடுதண்ணி கொடுக்குறாங்க, அது இருபது ரூபா. காசு வந்து சாப்பாட்டில் தான் எங்களுக்கு ட்ரெயினில் தாங்க அந்த அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஈரோடு வந்தோமா, திருச்சிலேருந்து ஈரோடு நம்ம ட்ரெயினில் தான் வந்தோம். அது வந்து டிக்கெட் வந்துட்டு முந்நூறுரூவா சொன்னாங்க. முந்நூறுரூபா டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு இல்லை, ரெண்டு பேருக்குமே சேர்த்து. ஒரு ஆளுக்கு வந்துட்டு நூறு சம்திங் வந்துச்சு, ரெண்டு பேருக்குமே வந்துட்டு முந்நூறுரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் காரோட நம்ம வந்துட்டு காரில் தானே வந்தோம். அது வந்துட்டு எட் எட்நூற்றி ஐம்பது ரூபா காரு வாங்கினோம். எவ்வளோ கிலோமீட்டர்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் காருக்கு வந்துட்டு அவங்க தான் கொடுத்தாங்க, எட்நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. கிலோமீட்டர் கணக்கில் தான் வந்துட்டு வாங்குறேன்னு சொன்னாங்க. அதனால் எட்நூற்றி ஐம்பது ரூபா காருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ செலவு செலவு ஆயிடுச்சு. இது வந்துட்டு பத்தாயிரத்துக்குள்ளே வந்துட்டு வந்து இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் பத்து ரூபா வந்திருக்குமானே எனக்கு தெரியலை. கேட்டேன் நேற்று எவ்வளோன்னு கேட்டேன், பத்தாயிரம் வந்திருக்கும் அப்படின்னாங்க. நானுமே இன்னும் க அது டோட்டல் பண்ண முடியல. நம்ம சாப்பாட்டை சாப்பா அப்பப்போ நம்ம டோட்டல் பண்ணியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். நம்ம என்ன வாங்கினோமோ ஏது வாங்கினோம்னு மறந்துட்டேன். அந்த டிக்கெட் அந்த இது மட்டும் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. இந்த ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னா, பழைய ஒடிசாவில் வீடியோ போட்டிருந்தேன்னா அப்போ கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் சொல்லணும் சொல்லணுன்ட்டு இருந்தேன், மறந்தே போச்சுங்க சுத்தமாக. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஒடிசாவில் வந்துட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, எத்தனை வயசில் வந்துட்டு பால்வாடியில் சேர்த்துக்கிடுவாங்க பால் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு கர்ப்பிணிகளுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, எனக்கு என்ன கொடுத்தாங்கன்னு எனக்கே தெரியல. எங்கள் ஊரில் சத்து மாவு கொடுத்தாங்க. சத்து மாவு மட்டும்தாங்க நம்ம ஊரில் கொடுத்தது. ஆமாம், நான் அது மட்டும் தான் வாங்கினேன். நம்ம ஊரில் இருக்கும்போது நம்ம ஊர் பால்வாடியில் சத்து மாவு மட்டும்தான் நான் வாங்கினேன். மற்றபடி நான் எதுவுமே வாங்கலை. ஆனால் ஒடிசா பால்வாடியில் என்ன தெரியுமா கொடுக்குறாங்க, நான் அதில் வீடியோ போட்டிருப்பேன், பழைய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்னென்ன கொடுத்தாங்கன்னு பால்வாடியில் போயிட்டு நான் வந்துட்டு வீடியோ எடுத்தேன். அதில் என்ன பார்த்தீங்கன்னா, உப்புக்கடலை தெரியுமா, உப்புக்கடலை கொடுக்குறாங்கங்க பாக்கெட் பாக்கெட்டாக. அது எத்தனை கிலோன்னு தெரியலை. கேட்டேன், இதெல்லாம் வந்துட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கணும்னு சொல் கொடுக்குறதுன்னு சொல்லியிருந்தாங்க. உப்புக்கடலை கொடுக்குறாங்க, அடுத்து சத்து மாவு கொடுக்குறாங்க, அடுத்து ரவை கொடுக்குறாங்க, அடுத்து முட்டை கொடுக்குறாங்க,
அடுத்து டேட்ஸு கொடுக்குறாங்க, அடுத்து வந்து பொரி கொடுக்குறாங்க. பொரின்னா அரிசி பொரி, உப்பாக இருக்கும் பாருங்கள் அந்த பொரி பாக்கெட்டு.
அவ்வளோதான் நினைக்கிறேன். அப்புறம் வந்துட்டு குழந்தைங்கள வந்துட்டு எத்தனை வயசில் சேர்த்துக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் சின்ன பிள்ளைங்கள எல்லாருமே நம்ம ஊர் மாதிரி தான் யூனிஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க குழந்தைங்களுக்கு. நான் வீடியோவில் பால்வாடி வீடியோ நான் பார்த்துருப்பீங்க நீங்கள், நிறைய டைம் நான் பால்வாடி வீடியோ போட்டிருப்பேன். குழந்தைங்கள உண்மையில் அங்கே வந்துட்டு பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஒடிசா பால்வாடி. எனக்கு உண்மையில் நம்ம தமிழ்நாட்டு பால்வாடி பால்வாடியை விட ஒடிசா பால்வாடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வாரம் வாரம் வந்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு வெயிட் செக் பண் வெயிட் மா வாரம் வாரம் மாதம் மாதம் வெயிட் செக் பண்ணுறது, ஹைட் செக் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு மீட்டிங் போடுறது, பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து மீட்டிங் போடுறது, அப்புறம் இந்த மாதிரி நல்லா விஷயமா பண்ணுறாங்க. ஆனால் குழந்தைங்க சின்ன குழந்தைங்க எங்கே பூவாடன்னு கூட்டிகிட்டு போகல, மீட்டிங் வர சொல்லுவாங்க. அப்புறம் நான் பூவா தூக்கிட்டு போனது தான். ஆனால் சின்ன குழந்தைங்கள அங்கே வந்துட்டு ஒரு மூணு வயசு வரையும் நம்ம தனியாக விடலாம். பூவாவெல்லாம் இப்போ தனியாக விட முடியாது, அதனால் நான் விடலை. அதனால் மூணு வயசுல இருந்துட்டு குழந்தைங்கள அங்கே வந்துட்டு சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, பூவாவுக்கு வந்துட்டு பால்வாடியில் வந்துட்டு முட்டை கொடுக்குறாங்க, ரவை கொடுக்குறாங்க, அடுத்து வந்து சத்து மாவு கொடுக்குறாங்க. இது மூணு தான் கொடுக்குறாங்க. இதையே தான் கர்ப்பிணி பெண்களுக்கும் கொடுக்குறாங்க. எச்சா உப்புக்கடலை கொடுத்தாங்க.
அவ்வளோதான் நினைக்கிறேன் நான். இந்த கொஸ்டினுக்கு ரொம்ப நாளாக நான் வந்துட்டு ஆன்சர் பண்ண நினச்சேன், சுத்தமாக மறந்து போச்சு. அதனால தான் இன்றைக்கி நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்துட்டு நீங்கள் ஒடிசா மிஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன். எங்கள் அண்ணியை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். உண்மையை சொல்லப்போனால் எனக்கு எனக்கு என்ன வேணும் எது வேணும் எனக்கு உண்மையில் எனக்கு புரிஞ்சுக்கிட்டது எங்கள் அண்ணி மட்டும்தான். என்னோடய ஹஸ்பண்ட் கூட எனக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்கும் கூட இன்னுமே தெரியாது. ஆனால் என்னோடய எங்கள் அண்ணிக்கு எனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, எனக்கு என்ன வேணும் என்ன தேவைப்படுது எனக்கு எல்லாமே எங்கள் அண்ணிக்கு தெரியும். எங்கள் அண்ணியை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒடிசாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிஸ் பண்ணுற ஆளுன்னு எங்கள் அண்ணியை மட்டும்தான் நான் மிஸ் பண்ணுவேன். அடுத்துன்னு நான் சொல்லலாம், அடுத்து அம்மா அப்பா தோனி எல்லாருமே சொல்லலாம். அடுத்து வந்துட்டு எனக்கு இந்த வயல், எனக்கு எங்கள் ஒடிசா வந்துட்டு ரொம்ப இயற்கையாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீடியோலலாம் காமிச்சிருப்பேன். அந்த வயலெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு நம்ம ஊர்லேயும் வயல் இருக்குது, இருந்தாலுமே அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அங்கே உள்ள பூஜையெல்லாம் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே பண்ணுற பூஜையெல்லாம் எனக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதையும் நான் மிஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்துட்டு அங்கே உள்ள என்னோடய சாமியெல்லாம் மிஸ் பண்ணுறேன் நான். என்னோடய ரூமை மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்துட்டு நான் எங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளேயே எங்கள் அண்ணி ரூமுக்கு கூட நான் போக மாட்டேன். டிவி ஹால் டிவி டிவி கூட நான் பார்க்க போக மாட்டேன். கிச்சன் ரூமுக்கு கூட நான் எப்போயா க்ளீன் பண்ணுவேன், கூட்டுவேன், பாத்திரம் அலசி வைப்பேன், அதுதான். அந்த கிச்சன் ரூமுக்கு கூட நான் போக மாட்டேன். எங்கள் அண்ணி தான் இருப்பாங்க. நான் எ எங்கள் எங்கள் வீட்லேயுமே சரி, என் ரூமை தவிர நான் யார் ரூம் யார் இதுக்கு நான் போக மாட்டேன். அதனால் என்னோடய ரூமை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். மற்றபடி வந்துட்டு அங்கே பக்கம் பக்கம்னு பார்த்தீங்கன்னா யார் வீட்டுக்கும் நான் போனது கிடையாது. அதனால் நான் வந்துட்டு மிஸ் பண்ணுற அளவுக்கு நான் சொல்லலை. அப்புறம் நாய், ரெண்டு நாய் இருக்குதுங்க, மூணு நாய் இருக்குது. அந்த மூணு நாய் நான் வந்துட்டு நான் எப்போ நான் சாப்பாடு கொண்டுட்டு வருவேன்னு மூணு நாய் பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த மூணு நாயுமே நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அங்கே சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க. எனக்கு இப்போ நினச்சா கூட அழுகையாக வருது. எப்போ அவ்வளோ குளிர்லேயும் நின்றுக்கிட்டு இருக்குங்க அந்த மூணு நாய் வந்துட்டு. வெளியில் நான் தான் சாப்பாடு போட்டு பழக்கிட்டேன். நான் எப்போ சாப்பாடு கொண்டுட்டு வருவேன்ட்டு பார்த்துட்டே இருக்க மிஸ் பண்ணுறேன். ஆனால் ஸ்வைன் வந்துட்டு ஒரு நாய்க்குட்டி தூக்கிட்டு உங்கள் வீட்டில் காமிச்சிருப்பேன். ஸ்வைன் வந்துட்டு ஒரு நாய்க்குட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க ரோட்டில் நின்னுதுன்னு. அந்த நாய் இப்போ நம்ம வீட்டில் வளர்ந்துட்டு இருக்கா. நான் அந்த சோறு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மாட்ட இதனால் நான் திட்டு வாங்கியிருக்கேன். அதையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணல. அம்மா திட்டுவாங்க, அதையுமே நான் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அம்மா திட்டுறதை திட்டுறதை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அதை மிஸ் பண்ணுறேன். எங்கள் அப்பாவையும் ஒரு சில விஷயத்தில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அப்பா வந்துட்டு என்னென்னா என்னை வீடியோ எடுக்க சொல்லுவாங்க. அப்பா வீடியோ எடு, இதை வீடியோ எடு, அதை வீடியோ எடுப்பாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் மிஸ் பண்ணுறது பொறுத்தவரை. நான் என்னை மிஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா தெரியலை, அது அவங்களுக்கு தான் தெரியும் என்னை மிஸ் பண்ணுவாங்களா என்னன்னு. சரி, ஓகே, நான் வந்துட்டு ஓரளவுக்கு நான் வந்துட்டு ரிப்ளை கொடுத்துருக்குறேன் நான். சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ நல்ல வீடியோ பார்க்கலாம். நன்றி.